ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வனசா. இன்றைக்கு வந்து ஒரு சாரி உடுக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கள். இப்போ பாருங்க, நான் சாரி உடுக்க முதல்ல நான் அவங்களுக்கு கேட்குறேன், நீங்கள் அதாவது கீழ் போட போகிறீங்களா நார்மல் செருப்பான்னு சொல்லி கேட்டுட்டு அவங்க கீழ் ஒரு நார்மலான கீழன்னு சொன்னாங்க. அப்போ கீழே போட வச்சுட்டு நான் இப்போ வந்து அவங்களுக்கு சாரி உடுக்க தொடங்குறேன். இதில் பாருங்க, நான் முதல் பாவாடைக்குள்ளே, பாவாடை நல்ல ஃபிட்டான பாவாடை தான். இப்போ பாருங்க, நான் அந்த பாவாடைக்குள்ளே அந்த சாரியை செருகிட்டு அதுக்கு பிறகு நான் அவட தலையில் ஊசி பின் குத்துறேன். நீட்டாக்கி போட்டு இப்போ நீங்கள் முடிஞ்சு போட்டு நீங்கள் அதுக்கு செருவீங்கண்டா அந்த சாரி வந்து ஒரு நீட் இருக்காது, சுருங்கின சுருங்கின மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து நார்மலாக நாங்கள் செருகி போட்டு நல்ல ஒரு நீட்டாக்கி போட்டு அதில் ஊசி பின் குத்துறேன். ஏனெண்டா கலர் அவங்களுக்கு ஒரு ஃபீலாக இருக்கும், அதாவது கலரோ சரியான ஒரு ஃபீலாக இருக்கும். அப்போ அதனால் நான் ஊசி பின் குத்துறேன். ஊசி பின் குத்திட்டு இப்போ பாருங்க, நாங்கள் எல்லாம் சுற்றி எடுத்துட்டு நான் இப்போ அதாவது தாவணி போட்டுட்டு தாவணியில் நான் ஊசி பின் குத்துறேன். அதை நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் குத்தி போட்டு அதுக்கு பிறகு நாங்கள் இடுப்பை செட் பண்ண வேணும். இப்போ நாங்கள் குத்தி போட்டோம், அதாவது முன்பகுதி எல்லாத்தையும் நான் அதாவது நீட் பண்ணுறேன், அதாவது மேற்படியை நீட் பண்ணுறேன். மேற்படியை நாங்கள் இடுப்பு சைட்டை நாங்கள் அதாவது கீழே நாங்கள் ப்ளீட் எடுக்க முதல் அந்த அதாவது இடுப்பு ப்ளவுஸை நாங்கள் வடிவாக ஃபிட் பண்ண சொல்ல வேணும். ஏன்னா கொஞ்சம் இறுக்கமாக இருந்தால் தான் நாங்கள் அந்த மேலுக்கு நாங்கள் ஒரு ஊசியை அந்த சைட்டில் குத்தி தான் நாங்கள் கீழுக்கு அந்த சாரியை வந்து கொண்டு வர போகிறோம். அப்படி இருக்க நல்ல ஒரு இறுக்கமாகவும் நீட்டாகவும் இருக்கும். எங்களுக்கு இப்போ பாவாடை இறுக்கமாக இருக்கும். அதே நேரம் வந்து இந்த அதாவது ப்ளவுஸும் கொஞ்சம் ஃபிட்டாக இருந்து நாங்கள் அதில் குத்தி போட்டு இங்கே கொண்டு வரைக்க நல்ல ஒரு இறுக்கமாக இருக்கும். அதனால் நான் அப்படி ஒரு முறையில் தான் நான் செய்கிறது. அது நல்ல ஒரு நீட்டாகவும் இருக்கும். அதாவது கொஞ்சம் கொடுத்து ஆட அசைய மாட்டது, அப்படியே நல்ல ஒரு ஃபிட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் இந்த மெத்தடெல்லாம் நான் செய்கிறேன். இப்போ குட்டி குட்டியாக நல்லா சின்ன சின்ன ப்ளீட்டுகளாக நான் எடுக்கிறேன். எடுத்து போட்டு நான் வந்து ஊசி பின் குத்துறேன். ஊசி பின் குத்திட்டு அந்த நாங்கள் பிடிச்ச அந்த ப்ளீட்டின் அந்த மிகுதி சாரி துணியை வந்து நான் அங்கே உள்ளுக்காக கொண்டே செருகிறேன். நாங்கள் பக்கம் செருகி போட்டு நாங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் அதாவது இந்த ப்ளீட்டுகளை நான் உள்ளுக்காக விட போகிறேன். அதாவது இந்த முன்னுக்கு நாங்கள் பிடித்த அந்த பெரிய ப்ளீட்டுகளை உள்ளுக்காக செருக சொல்கிறேன். அவங்கள செருகி போட்டு நாங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் பின்பகுதியை நாங்கள் இனி அதாவது அந்த மிகுதி துணியை கொண்டு போய் நாங்கள் சைட்டுக்கு அங்கே பின் முதுகு சைட்டில் நாங்கள் சேர்க்க வேணும். இதை வந்து இதுக்கு வந்து நான் செட் பண்ணி போட்டு அதாவது முன் அந்த குட்டி குட்டி ப்ளீட்டை செட் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு அதில் ஒரு ஊசி குத்துறேன். அதாவது கொஞ்சம் பெரிய ஊசியாக நான் குத்துறேன். குத்தி போட்டு அந்த ப்ளீட்டு வந்து கலராதபடி, அதாவது அந்த முன் கொய்ய அதாவது முன்னுக்கு நாங்கள் பிடிக்கிற அந்த பெரிய ப்ளீட்டுகள் கலராதபடி அதுலேயும் ஒரு ஃபிட் பண்ணி போட்டு இப்போ பாருங்க பின்னுக்கு நான் கொண்டு போகிறேன். இந்த மிகுதி துணியை வந்து நான் பின்னுக்காக அதாவது மிகுதி சாரியை வந்து சாரி துணியை வந்து பின்னுக்காக கொண்டு போகிறேன். கொண்டு போய்க்க அந்த முன்னுக்கு கிடக்கிற அந்த கீழ் அடியில் பிடிச்ச அந்த ஊசியை வந்து நாங்கள் கலட்ட வேணும். அதெல்லாம் கலட்டி போட்டு தான் பின்னுக்கு கொண்டு போகணும். இப்போ நான் அதெல்லாம் கலட்டி போட்டு பின்னுக்கு கொண்டு போய் சரி இருக்கிறேன். நீங்கள் பின்னுக்கு செருகும் போது அள்ளி செருகுமா போல் இல்லாமல் நல்ல ஒரு நீட்டாக நீங்கள் அதாவது நீட்டாக அந்த அந்த துணியை வந்து நாங்கள் பின்னுக்காக கொண்டே சேர்க்க வேணும். சேர்த்து போட்டு அதில் ஒரு சின்ன ஒரு புளிட்டு மாதிரி ஒரு பிடிச்சி அப்படியே செருகி விட்டால் அவ்வளவுதான் வேலை. அதில் பெரிய வேலை எதுவுமே இல்லை. நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் கொண்டு போக வேணும். அதுதான் இங்கே முக்கியமாக இருக்குது. இப்போ பாருங்க, இந்த மார்பு சைட்டில், அதாவது மார்பில் அந்த மேல் பகுதியில் நான் ஒரு ஊசி ஊற்றுறேன். அந்த அதாவது நாங்கள் பிடிச்ச அந்த ப்ளீட்டு வந்து அங்கே கொஞ்சம் அசையாதபடி இருக்கிறதுக்காண்டி நான் மேலுக்காக ப்ளீட்டடியில் நான் அந்த ஊசி குத்தி விடுறேன். நீங்களும் இப்படி செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அந்த மார்பு சைடு மேற்படியில் நாங்கள் குத்தும் போது அந்த ப்ளீட்டு வந்து அங்கால இங்கால போகாது. அதே நேரம் வந்து அந்த சைட்டு மார்பும் தெரியாது. அதே நேரம் வந்து இடுப்பு, அந்த இடுப்புக்கு நேராக நான் பார்த்து அப்படியே அதில் ஃபிட் பண்ணி விட்டு இருக்குது. அங்கால இங்கால விலத்தாதபடி இருக்கும். நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்ன டிப்ஸுகள் தான் இதில் நான் இதில் சொல்லியிருக்கிறேன். இப்படித்தான் இருக்க போது அவங்களுக்கு உடுத்து முடிஞ்சாச்சுது. ஒரு அதாவது நான் தான் இதை உடனே அயன் பண்ணி உடனே கட்டின சாரி மிகவும் ஒரு அழகானதாக இருக்குது. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குயிக்காக அதாவது ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த சாரி உடுத்து முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் தொடர்ந்து வாருங்கள். Vanasha Sankar YouTube channel like பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.